ஏ குச்சாமுட்டி.
அடி ஆத்தூர் டவுனுக்குள்ள காலமேகப்பட்ட ஆத்தூர் டவுனுக்குள்ள காலமேகப்பட்ட எல்லாரும் கூடு வர கூட்டம் என்ன கண்ட ஓடு வர ஓயா பண்ணிக்கிறியா?
பண்ணிக்கிட்டே இருக்கிறான்டா அவன்.
டேய்
ஏ குஞ்சாங்குடிக்கு.
அச்சா
அச்சா ஒச்சா கச்சா அச்சா கச்சா போத்தா போத்தா.
ஒச்சா கச்சா ஒச்சா கச்சா.
என்னடா இது பாசது?
டேய், இந்த பாசம் எவனுக்கு தெரியலையோ?
ஓய்,
தெரியலையோ?
உம்மா அவன் திருடன் இல்லைன்னா இத தெரிஞ்சாதான் அவன் திருடன்.
என்ன காரணம்?
திருடா திருட்டு பாசறா இது.
ஆமா.
இல்லைன்னா உங்க அம்மா கத்தியால ஒரே சொருவேன்.
ஏய்
டேய்
போல்ஸ் போல்ஸ்.
ஆறாம் உம்மா வகுத்துல ஒரே எத்தம்
டேய்,
ஒரு மணி நேரம் உங்க அம்மா எதை பண்ணாலும் யாரும் கேட்க கூடாது.
கேட்க கூடாது.
நாங்க எப்ப இருந்தாலும் என்ன பண்ணுவோம்?
எப்பேற்பட்டாலே
திருடர்கள் ஈவு ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம் அக்கா மாமன் பொம்பளை போறா கிழவி போறா வயசு புள்ள போறா அரியா புள்ள போறா உம்மா காதுல தோடு இருந்தா ஒரே ஆளு,
திருடர். ஆமா. ஈவு இரக்கம் தயவு தாட்சண்யம். ஆமா. போறா. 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 பார்க்க மாட்டோம். அரு
சேர்த்து
இடுப்புல செயின் இருந்தா உம்மா ஒரே ஆளு, கழுத்துல தாலி இருந்தா உம்மா ஒரே ஆளு.
அரு ஒரே தாலி அறுத்தாலும் நாங்களா?
ஒரு நாள் உங்க அம்மா குடிக்க இல்ல பொண்டாட்டி தாலியை அறுத்தவன் நானு.
அதான் கரெக்ட்.
அதான் கைத்தில் போட்டிருக்கியா?
குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னா எந்த தாலியா இருந்தா நம்மளுக்கு என்ன?
அந்த தாலியை அறுத்துட்டு அடுத்த பொண்டாட்டி கட்டிக்கிட்டேன்.
நீ சொல்.
ரெண்டு மூணு தாலி அறுத்துட்டா.
இல்ல மூணு பொண்ணு தாலியா எடுத்துருக்கான்.
நான் இருக்கிற வேலை கிடையாதுடா. அடுத்தவன் தாலி எடுத்திருக்கிற செத்து போய் அறுக்கிறா பாரு, அவனை கூட்டு வந்து நான் குடும்பம் வந்துட்டேன்.
ஆமா ஆமா. ஏ நீ எங்க எங்க போன?
ஓய், நீ எங்கடா திருட போன?
நான் எங்க போனா? ஏ பாத்தாக்கி
இருடா வராங்க.
ஏ கஞ்சாங்குட்டி.
நம்ம மேல பயம் இல்லாத ஊர்ல இருக்கலாமா?
ஆஹா, இனிமேல் ஒரு கஞ்சாங்குட்டியில யானை குட்டி வந்தாரு இனிமேல்
திருடங்க பாருன்னா எல்லாம் கோயா பயந்துக்கிட்டு தான் நிக்கலாம்.
ஓடணும்.
எங்க போவேன்?
ஏய் பாதாங்கி பக்கத்துல பசும்பலூர் இருக்குது பாரு, அங்கதானா போன மொத மொத கள்ளக்கோலம் எடுத்துக்கிட்டு, கள்ளக்கோலம் எடுத்துக்கிட்டு தனியா ஒரு மெத்த வீடு இருக்குது, அப்படியே கள்ளக்கோலாவில போய் சொருவினேன்.
பாதாங்கி. ஆமா. ஆஹா, சரி. தெருவுனா.
அப்படியே சொருவி மூட்டை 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 மூட்டையா மூட்டை மூட்டையா இருக்குது.
ஆஹா,
ஓ பணத்தை கட்டி கட்ட மூட்டை பிடிச்சி வச்சிருக்கிறான்.
சரி.
அதுல ரெண்டு மூட்டை தூக்கிட்டு போகணும்னு இந்த பக்கம் ஒரு மூட்டை, இந்த பக்கம் ஒரு மூட்டை, ரெண்டு அத்துலயும் ரெண்டு மூட்டை தூக்கிட்டு நடிகேரியில போய் ஒரு மூட்டை பதுங்கி வச்சுவிட்டு ஒரு மூட்டை பிரிச்சு பார்த்தா அடங்கம்மால வெறும் பய பஞ்சாங்கமா இருக்குது.
ஆஹா ஆஹா ஆஹா, சரி. ஆஹா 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 ஆஹா. ஏடாங்கோயா பஞ்சாங்கத்துக்கு பழைய சோத்துக்கு போனவனே, நான் எங்க திருட போனேன்?
நீ எங்க போன?
அட குன்னத்தூரு. அட குன்னத்தூரு கொலப்பாக்கம் கொத்தூர். குன்னத்தூரு, அட குன்னத்தூரு கொலப்பாக்கம் கொத்தூர். கொத்த வீட்டுல போட்டு
நீ எங்க போன?
திருக்கோவிலூர் பக்கத்துல குன்னத்தூர் கொலை பாக்குறது.
பக்கத்துல. ஆமா, கொலை பாக்கம்.
அந்த ஊர் நல்ல மௌராசம். எவன் ஆட்டக்காரன் போனாலும் சரி, விடிய விடிய ஆட வேண்டியதுதான்.
சரி, ஆட வேண்டித்தான் வாங்கி கொடுப்பாங்க.
எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. ஆளுக்கு ஒரு தலைமையில கோட்டுரு ஓயா பண்டிகை காக்கல.
இந்த பன்னீர் விடாதாங்க
அது உண்மைதான் அவன் சொல்றது.
அப்படி சின்னதான் நல்ல மௌராசம் ஊராச்சேன்.
தின்னதான் ஊராச்சு.
ஆட்டத்துக்கு போய் போய் 4 வீடு பழக்கமாச்சு, 7 வீட்டை கண்ணு விட்டேன்.
ஆமா, பழமாச்சு.
4 வீடு 7 வீடு மாமா என் கண்ணால பார்த்தேன்.
பழக்கமாச்சு. கண்ணால பார்த்தேன்.
ஏண்டா கிழக்கு இருக்கிறவங்க வெளிநாடு போய் பணம் சம்பாதிச்சிருந்தா மேற்கு இருக்கிறவங்க நான் மயரப்பட்டு போகலாம்.
உண்மைதான். அதே போ.
போய் உக்காலையும் போவேன்.
அங்க பேசுற
எப்படியா இருந்தாலும் உங்க இந்த வீட்டுக்குள்ள போடணும் அப்படின்னு பார்த்தேன்.
போயிடணும்.
எடுத்தா என் கண்ணை போல.
விளக்கமா சொல்றா.
கண்ணை கொள்தா எடுத்து விட்டவங்க அம்மா செவுத்துல
கண்ணை கோலம் எடுத்த செவுத்துல
எவ்வளவு தொலைக்குது.
போட்டுது.
ஆ
ஆனா என் கோலு முன்னையாச்சு.
ஆடாடா நீட்டி நிறுத்து.
ரெண்டு செங்கல் நீடிக்கிட்டு இருந்தது. ஏண்டா உம்மா ஓடுற பஸ் எங்க ஓயா தள்ளி விட்டாள் நானே.
தள்ளி விட்டு. ஆமா அதானே ஒரே சோறு வேணும்.
இந்த ரெண்டு செங்கலை எதுக்காகும் விட்டவங்க அம்மா ஒரு சொல்றவானா. ரெண்டு கல்லு பிச்சுக்கிட்டு உள்ள போனேன்.
போன ஆ
ஒரு கெல்ட்டு தேவையா உண்டா அப்படின்னா அடிங்கோயா உன்னை பக்கம் நான் வந்தேன்.
ஆ அதானே.
பெரிய பெரிய பணக்கார வீட்டுல போறோம், எலி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
எதுக்கு அவதான் அம்மா தூக்க வர லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்குன்னு வெத்தலை குத்திட்டு கிடப்பா அப்படின்னா இவன் கீச்சு கீச்சு என்ன போற குறவுள்ள காலை வச்சு நம்ம ஒரு இவருக்கும் பார்த்தா தொட முடியுமா?
ஆ வெத்தலை ஊத்திட்டு இருப்பாங்க. ஆ ஆ ஒரே அரக்கு முடியாது.
அம்மா குறவுல ஒரு அறுக்கு அறுக்கிட்டு உள்ள போனேன்.
ஆஹா ஆ போடு.
டேஞ்சர் பல்பு அபாய பொருள். ஏன்டா டேய் மேட்டூர் கரண்டியே உங்க அம்மா வாயில விட்டவனா.
டேய் அட கடவுளே, திறமையா வாயில விட்டது மாதிரி தான் இருக்குது.
மேட்டூர் டேம் நான் பாக்குறதுக்கு போனேன்.
போன போட்டு இருந்துச்சு.
அதுல அனல் மின் நின்றுட்டு போடுது. என்ன நீர் மின் நிலையம்
ஆ
என்னடா மயிறு மின் நிலையம் அப்படி உள்ள போட்டேன்.
மின் நிலையம் பூந்த ஆஹா சிக்குனுச்சு.
கரண்டே உங்க அம்மா விட்டேன். கரண்ட் தூக்கி அடிச்சுட்டு உங்க அம்மா ஓடிடுச்சு.
ஆ கரண்டி இவனை தூக்கி அடிச்சுட்டு அது ஓடி போச்சு. அதான் கரெக்ட்.
நான் பயப்படுறாளா?
அதானே போட்டு இருந்தது.
உங்க அம்மா அபாய பல்பு போட்டிருந்தது. உள்ள பூந்தேன்.
பூந்த
உம்மா அம்மா மாதிரி லவுண்டு லவுண்டா தெரிஞ்சது. ஏய் இவனு பழுவுனு மாதிரி வச்சிருக்கானுவ, சாக்கில் கட்டி வச்சிருந்தானுவ, இதுக்குள்ளதான் எல்லாம் வச்சிருக்கானு.
ஏய் வச்சுக்கிறானுவ. ஆ வச்சிருப்பானுவ.
தூக்கி வந்து பிரிச்சு பார்த்தா கருமான செட்டு உடையாறு விட்டு எடுக்குது.
ஆ
வெறும் குண்டா சட்டி தானே.
ஏன்டா உங்க அம்மால டேய் கோயம் விடல இப்படி குண்டாஞ்சட்டி பயன் இல்லாத பவுன் அங்க இருக்கும்.
ஓய் நீயும் போய் ஏமாந்து விட, நானும் போய் ஏமாந்து விட்டேன்.
ஆமா இன்னைக்கு கோயில் கோயில்
அடி போருக்கு போற
நான் போருக்கு போறேன்
ஏனிய எங்க வச்சு நீ எங்க போடுங்க போற என்னம்மா?
எப்படி என்னடி?
ஏயா ஏன் நீ இங்க வச்சு அங்க போய் எவன் போய் புடுங்க போற? யாரா பொண்ணு தானே புடுலாமுல.
என்னடி?
ஏடி இங்க வச்சு அங்க போய் எவன் போய் புடுங்க போற நீ?
அதானே அடியாடியா
இந்த ஏணி எடுத்துவா
போய் எட்டு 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 புடிங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியே புடிங்கிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுல மாடு இருக்கா?
அதானே.
நம்ம வீட்டுல மாடு இருக்கா?
மாடு இல்ல.
ஆ ஆ ஆ ஆ சந்தைக்கா போறீங்க?
அதனால 1 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு நான் சந்தைக்கு போறேன். போய் மாடு புடிச்சிட்டு வரேன்.
அப்ப நீங்க சந்தைக்கு போற மாதிரி இருந்தா நான் இன்னைக்கு சாவடிக்கலாம் இருந்தா.
ஆமா, 10. அது பாவி யாரு சாவடிக்க போற? ஆமாதியா கேளு.
நம்ம வீட்டுல ஒரு கொண்டை சேவல் இருக்கு.
ஆமா, அடிச்சு
அந்த சேவல் அடிச்சு பாதி கறி வந்து வறுவல், பாதி கறி குழம்பு, ரெண்டு செஞ்சு ரெண்டு பேர் சாப்பிட்டு பாய் போட்டு ரெண்டு பேரும் ஆனா உட்காந்து பேசாட்டா ஏறிட்டு வரேன் என்னமோ சாண்டை குடிச்சவன.
வருண். ஆஹா ஆஹா போட்டு ஆஹா உக்காந்து பேசுறதுக்கா உண்மை நைஸா பேசுற.
இப்ப நீங்க அச்சூர் சந்தைக்கு போறீங்க மாமா அப்படின்னா இந்த ஊருக்கு ஊர் திருடுக்கா பாருன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, பவுன் இருக்கு.
நம்ம வீட்டுல 50 பவுன் இருக்கு. என்ன ஏதாவது போய் செஞ்சவரும் பரவாயில்ல.
ஒண்ணு செய்தாலும் பரவாயில்ல.
ஐயோ 50 பவுன் போனாலும் பரவாயில்ல, என்ன போட்டு குழப்பிடுவானுவ.
அப்படியா? அதுக்கு என்ன பண்ற?
அதனால நம்ம வீட்டுல 50 பவுன் இருக்கு, எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, உன்கிட்ட 50,000 பணம் இருக்குன்னு நான் சத்தம் போட்டு யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
ஒரு கண்டிஷன், நான் வாங்கிட்டு 50 பவுன் இருக்குதுன்னு யாருக்கிட்டும் சொல்ல மாட்டேன்.
வா போவோம்.
மாடா போவோம், வாடி போவோம், வாடி கிளம்பி போலாம்.
அற மச்சான்.
ஏனோ
ஆறா வக்கால போய் மச்சான்றான். என்ன வந்து
ஏனோ வணக்கம்.
உன் வணக்கத்தை யார் இதுல போடுறா? ஆள் எப்பேற்பட்டாலும் உனக்கு வணக்கம் கட்டின உடனே.
இருண்ணா, ஒண்ணும் பயப்படாத,
ஆமா, நான் பயந்துட்டு ஓடுறான்.
ஒண்ணும் கோயிச்சுக்காதண்ணா.
ஏன்னா மேல கை போடுற ஏறா
சரி சரி, அப்பா இவர் பெரிய இடம் கிடையாது.
பணக்கார
மச்சான்
போடா தடிமா. என்ன மச்சான் மச்சான் கோவம் வந்துன்னா ஒரு மயில் கூட இருக்காது.
மச்சான், சரி, இந்த பக்கம் நிறைய திருடனும் அதிகமா இருக்கிறானுமே, தனியா வந்திருக்கிறிய.
என்னது ஒண்ணு என்னது ஒண்ணு.
திருடனா அவன் என் மயில ஆட்ட கூட முடியாது, புடுங்கவும் முடியாது.
சரி, வாய் நம நமன்னு இருக்குது,
இன்னும் கொஞ்ச நேரத்துல பிடிக்க முடியல.
ஆமா,
அதனால கொஞ்சம் புகை விட்டாட்டினா பரவாயில்லன்னு இருக்குது.
அதுக்கு பீடி என்கிட்ட இல்லை, சுருட்டு தான் இருக்குது.
ஒரு பீடி இருந்தா கூட
நல்லா கப்ப கப்ப கப்பன்னு ஒரே சுருட்டு தான் பண்ணிட்டு இருக்குது. நல்லா சொல்லிட்டு.
ஏனோ
இப்ப கிடைக்குமா கிடைக்காதா?
அது அப்புறம் தர்றேன்.
சரி, ஆமா
ஏனோ ஏனோ வாயில ஒரு சப்புன்னு இருக்குது.
அப்ப என்ன சப்பலான்னு வந்துக்கிறியா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல சப்பி போடுறேன் இரு.
ஏண்டி
50,000 பத்திரம்.
50 பவுனு 10 ரூபா வச்சிரு.
ஏனோ ஓ வெத்தல இருந்த ஒண்ணு கூட.
வெத்தலை என் பொண்டாட்டிட்ட ஒரே வெத்தலை தான் இருக்கு, அதை கீக்கவே முடியாது.
இப்ப நாங்க கீச்சு போடுறோம்.
என்ன கீட்ட முடியாங்க?
அங்கனே பேசி வாயா போவோம்.
அந்த வண்டி போதும்.
வண்டி போட்டுமா?
சத்தமா தானே வருது.
மச்சான்,
என்னடா மறுபடியும் மச்சான்றான்?
சொல்லுண்ணா, கோயிச்சுக்காத.
இப்ப வெத்தலையில தரதுக்கு சுண்ணாம்பு வேணும்.
சுண்ணாம்பா அது என் பொண்டாட்டி கண்ணத்துல இருக்குது, அதை நோண்ட முடியாது.
கொஞ்சம் சுண்ணாம்பு கிடைக்குமா?
இன்னைக்கு நாங்க நோண்டி போடுறோம் இரு. ஏன்னா ஒரு பாக்கு இருந்தா கூட கொட்டை பாக்கு.
கொட்டை பாக்கு ஐயா, கொட்டை பாக்கு இல்ல,
ஏன்
அது கொட்டை பாக்காதான் இருக்கும், அது வாய்க்கு சரி வராது.
இன்னைக்கு அதை பிரிக்க போறோம் இரு.
நீங்களும் ஆடுறோம்.
யாருன்னு தெரியாத நாங்க யார் தெரியுமா?
யாரா?
இந்த கானகத்துல எவன் போறானோ அவனானோ அவனை வழிமறிச்சு எல்லாம் கொள்ளடிக்கிற திருடன்டா.
இப்படி இப்படி இப்படி.
ஏ பொண்டாட்டி,
மாமா.
50 பவுனுக்கு 10 ரூபாய் 12.
இரு, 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 போட்டு
பத்திரமா வை மாமா. சிவ பூஜையில கடின்னு வந்து போச்சு மாமா. அதுக்கு நாம என்ன பண்ணோம்?
ஐயோ
இந்த நேரத்துல வரும் நாங்க மட்டும் கண்டோமா?
ஏ வழி விடுங்க போட்டா, வழி விடுங்கம்மா போட்டோம்.
கொஞ்சம் வழி விடுங்க போட்டோம்.
கார் போகுது, எல்லாம் வழி விடுங்கம்மா.
பின்னால இருக்கிறவங்களாச்சும் வழி நடத்தி விடணும்.
அவங்க எப்படி பார்த்து ஓட்டுவாங்க? கொஞ்சம் தள்ளி வாங்க.
அது சத்தம் போடாத மாமனே ஓடி வராங்க. ஒதுக்கி விடுங்க, ஒதுக்கி விடுங்க. வா வான்னு கூப்பிடாத, ஜனங்களை எழுப்பி விடு.
எழுந்திரிச்சு தான் உட்காருங்கம்மா. அப்புறம்.